போல கண்களை பார்த்தா பளிங்கிய போல. தயவு செய்து பேசாம இருங்க. ஆணையதான ஐயனார் தந்தான ஆணைய பார்த்தா மேகங்க போல, கண்களை பார்த்தா பளிங்கிய போல, காதுகளை பார்த்தா விசிறிய போல, கைகளை பார்த்தா பூச்செண்டு போல, காலுகளை பார்த்தா தூணுக போல, தந்தத்தை பார்த்தா தாளமடை போல. ஆனை வந்து இறங்குது ஆயிரங்கால் மண்டபத்தில், சேனை வந்து இறங்குது நம்ம தெய்வேந்திர குலம் செல்லம் பொழியுது. வடக்க மழவேய வைகை பெருகி வர, கொக்கு பறந்து வர, குறுக நெல்லு நட்டியிட நட்ட வந்த பெண்கள் எல்லாம் பட்டினியா போறான்னு மாமரத்தை வெட்டி மரக்கா உண்டு பண்ணி பற்றைய திறந்து படியளக்க வாராளா. ஓடுங்கம்மா ஒண்ணு பொண்ணா
பேச முடியாது, கோவம்ல.
மஞ்சம்மா மஞ்ச மலையாளத்து கொச்சி மஞ்ச நாடி நறுக்கு மஞ்ச நன்ன ஆரி பச்சை மஞ்ச அரைச்சி எடுப்பாளாம் அஞ்சு வகிண்ணியிலே தேய்ச்சி குளிப்பாளாம் தெப்பமங்க தாமணக்க உரசி குளிப்பாளாம் உலகம் எல்லாம் தாமணக்க. நம்ம ஊரு செல்லியம்மா அஞ்சு வவ கிண்ணத்திலே தேய்ச்சி குளிச்சு காதுல வந்து ஒரே கொட்டை குத்திருக்கலாம். ஆனை மேல் கண்டாங்கி அழக வரும் சித்தாட, குதிரை மேல் கண்டாங்கி குதித்து வரும் சித்தாட, நம்ம ஒரு செல்லியம்மாளுக்கு வருஷம் ஒரு சித்தாட. போடுங்கம்மா ஒண்ணு பொண்ணு. இந்த முளை வளர்ப்பவருக்கு என்ன கொடுப்பாயம்மா? தாலி தலைய வேணும், தங்க மலராக வேணும், மக்க தலைய வேணும், மருமக்க வாழ வேணும், ஊரு செழிக்க வேணும், உலகம் எல்லாம் வாழ வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், பேரை செழிக்க வேணும், பெருமகிழ்ச்சியாக வேணும். போடுங்கம்மா ஒண்ணு பொண்ணா.
கொலை ஒரு சவுண்டு வரலான்ட்டு கொலை போடவே இல்லை.
ஏன் மக்க மக்க தலைமுறை கொன்ன மறக்க மாட்டேன் தாயே, உன்னை மறக்க மாட்டேன் தாயே.
போட எங்க போடுறீங்க ஒண்ணு? இடம் சரியில்லை.
என் பிள்ளை பிள்ளை தலைமுறை கொன்ன கையெடுப்பேன் தாயே. என் ஆடு மாடு தலைய வேணும், அரசங்கட்டி ஆள வேணும், எங்க கோழி குஞ்சி தலைய வேணும், குடும்பம் எல்லாம் செழிக்க வேணும், எங்க நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
கார்த்தி தானே. எங்க ஊரு செழிக்க வேணும், உகுந்த மழை பொழிய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், உகந்த மழை பெய்ய வேணும்.
நல்ல மழை பொழிவதற்கே மனசு தானே வைக்க வேணும்.
நல்ல மழை பெய்வதற்கு மனசு தானே பெருக்க வேணும்.
எங்க ஊரு விநாயகனே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு நாயகனே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு வைரவனே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு வைரவனே மனசு வைக்க வேணும்.
எங்க ஊரு வடக்குத்தி அம்மா மனசு தானே வைக்க வேணும்.
வைக்க வேணும்.
எங்க ஊரு கருப்பையாவே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு கருப்பையாவே மனசு வைக்க வேணும்.
எங்க ஊரு ஐயனாரே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு ஐயனாரே மனசு வைக்க வேணும்.
எங்க ஊரு முனியப்பனே மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு முனியப்பன் மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு காளியம்மா மனசு தானே வைக்க வேணும்.
எங்க ஊரு காளியம்மா மனசு வைக்க வேணும்.
எங்க ஊரு மாரியம்மா மனசு
எங்க ஊரு மாரியம்மா மனசு வைக்க வேணும்.
படிய நீ எதுக்கு செவனே நீ கார்த்தி?
படி சாமி, படி சாமி. இங்க பாருங்க சாமி.
ஏய், அதான் அப்பயே சொல்லல, ஒரு சாட்டையை எடுத்து வச்சுக்கோன்னு.
எதுக்கு செவனே? எங்க ஊரு செல்லியம்மா மனசு தானே வைக்க வேணாம்.
எங்க ஊரு செல்லியம்மா மனசு வைக்க வேணும்.
எங்க போடுங்கம்மா மாதரசி பொன்னான வாய் திறந்து. என்ன முத பயிர் மலை பருப்பு தூக்கி விடுங்க. அவங்க வரிசையில் நின்றா பட்டி அதுக்கப்புறம் தூக்குங்க. இது ஓடு பார்த்து பேரத்துல நீங்க நின்னு செமந்துக்கிட்டே நிக்கணும். சின்ன மலை பருப்பு தூக்குங்க முத.